என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பீராக என்று வேண்டிக் கொண்டார். மனோவாவும் அவருடைய மனைவியும் பிள்ளைக்காக தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறார்கள். காத்திருக்கிற பொழுது எரிச்சல் வரும், கோபம் வரும். சில சமயங்களில் நான் காத்திருந்த நாட்கள் உண்டு. அப்படி காத்திருக்கிற பொழுது, தாமதிக்கிற பொழுது நம்முடைய பொறுமையும் விசுவாசத்தையும் இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு நேரிடும். சில சமயங்களில் நாம் அலுவலகத்துக்கு செல்லுகிற பொழுது யாராவது ஒரு அதிகாரியை சந்திப்பதற்கு பல மணி நேரம் நாம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அந்த சமயத்தில் நாம் கோபம் அடைகிறோம் அல்லவா? ஆனால் தேவனுடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கிற பொழுது அந்த காத்திருக்கிற நாட்கள் நம்மை தேவன் பயிற்று வைக்கக்கூடிய நாட்களாக, நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கிறது மட்டுமன்றி, அந்த காத்திருக்கிறதற்கு பலனாக தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் வைத்திருக்கிறாராம். மலடியாக இருந்த மனோவாவின் மனைவியும் அவளுக்கு பிறக்கப் போகிற பிள்ளையை பற்றி தேவனுடைய தூதனானவர் கூறியதை அவள் உடனே போய் தன்னுடைய கணவனிடத்தில் கூறுகிறார். அதை கேட்டவுடன் மனோவா கர்த்தரை நோக்கி, ஒரு முறை தேவனுடைய தூதனானவரை அனுப்பி பிறக்க போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியது எங்களுக்கு கற்பிப்பீராக என்று வேண்டிக் கொண்டார். பிறக்க போகும் குழந்தைக்காக காத்திருக்கும் நேரத்தை கற்றுக்கொள்ளும் நேரமாக மாற்றியமைக்க அவர் விரும்பினார். கர்த்தருடைய நேரம் வரும் வரை, அவருடைய திட்டம் வரும் வரை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காத்திருக்க வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, மனோவா உடைய மனைவி தேவனுக்கு பயந்து அவள் காத்திருந்தாள். ஒருவேளை நீங்களும் உங்கள் தேவைக்காக ஒருவேளை காத்திருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்திற்காக பல மாதங்கள் நீங்கள் காத்திருக்கலாம். உங்கள் விசுவாசம் நலிவடைந்து போயிருக்கும் வரை நீங்கள் காத்திருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்துக்காக பல நாட்கள் ஜெபித்து காத்திருக்கலாம். வேலைக்காக காத்திருக்கலாம், திருமணத்திற்காக காத்திருக்கலாம், எனக்கு ஒரு பிள்ளை பிறக்காதா என்று சொல்லி காத்திருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்துக்காக பல நாட்கள் நீங்கள் காத்திருக்கிறீர்களா? நீங்கள் காத்திருப்பதற்கு பலனாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஒருவேளை காத்திருக்கும் காலம் மிக ஒரு கடுமையான ஒரு காலமாக காணப்படலாம். ஆனால் காத்திருப்பதற்கு பலனாக ஒரு நித்திய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஒரு நித்திய மகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு வை காத்திருக்கிறதுக்கு பலன் தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். மனோவாவை போல நீங்கள் காத்திருக்கும் ஒவ்வொரு தருணத்தையும் கற்றுக்கொள்ளும் தருணமாக மாற்றியமைத்து தேவன் காத்திருக்கிறதற்கான பலனை உங்கள் வாழ்க்கையில் அவர் கொடுக்க போகிறார். கடினமான காத்திருத்தல் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். நீங்க நினைத்து பார்க்க கூடாத அளவுக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். ஐயோ, இவ்வளவு நாள் நான் காத்திருக்கிறது நடக்கலையே, இந்த காத்திருக்கிறது என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு கடினமான சூழ்நிலை நினைக்கலாம். அது நம்ம நினைக்கிறது. ஆனா ஆண்டவர் அப்படி நினைக்கல. நீங்க காத்திருக்க நாட்கள் அழகாக ஆண்டவர் உங்களை வடிவமைக்கக்கூடிய நாட்களாக மட்டுமின்றி காத்திருப்பதற்கு பலனாக உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நீங்க நினைத்து பார்க்க கூடாதபடிக்கு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான அந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். எந்த காரியத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் காத்திருக்கிறார்களோ, உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறதற்கான பலனை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, அப்படி விசுவாசம் சோர்ந்து போய்விடக் கூடாதபடிக்கு கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ பலப்படுத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். என்னென்ன காரியங்களுக்காக உம்முடைய சமூகத்தில் ஜெபித்து காத்திருக்கிறார்களோ அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து உங்க பிள்ளைகளை பெயரை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட அவர்கள் செய்கிற வேலை எல்லா விதத்திலும் கர்த்தர் ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காக நன்றி, கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு போடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, காத்திருப்பது உங்களுக்கு ஒருவேளை கடினமாக இருக்கலாம். ஆனா கடினமான காத்திருப்பிற்கு பதிலாக உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். God bless you.